பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இறைவனின் வார்த்தையை உலகெங்கும் முழங்கிய வல்லமை மிக்க நாவைக் கொண்ட புனித அந்தோணியாரே, உமது பரிந்துரையால் எங்கள் வாழ்வின் இருளை அகட்டி தெய்வீக ஒளியை தர உம்மை வேண்டுகிறோம். உமது கைகளில் ஏந்தியிருக்கும் அந்த புனித விவிலியம் எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்து, நாங்கள் ஒவ்வொரு நாளும் இறை சித்தத்தின்படி வாழ எங்களுக்கு தேவையான ஞானத்தையும் விவேகத்தையும் பெற்றுத் தருவீராக. உலக இன்பங்களின் மாயையில் சிக்கித் தவிக்கும் எங்கள் ஆத்துமாக்களை மீட்டு, தூய்மையான உள்ளத்தோடு நாங்கள் இறைவனை தேடவும் அவரில் நிலைத்திருக்கவும் உமது மேலான கிருபையை எமக்கு தந்தருளுமாறு மன்றாடுகிறோம். மற்றவர்களை காயப்படுத்தும் தீய சொற்கள் எங்கள் நாவிலிருந்து வராதபடி, அன்பையும் ஆறுதலையும் பகிரும் நற்செய்தியின் கருவியாக எங்களை மாற்றி, இறைவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக எங்களை ஆசீர்வதிப்பீராக. குழப்பமான நேரங்களில் எங்கள் மனதிற்கு தெளிவை தந்து, சோதனைகளை வெல்லும் மன உறுதியையும் இறைவனின் திருவுளத்திற்கு பணிந்து நடக்கும் தாழ்ச்சியையும் எங்களது ஒவ்வொரு செயலிலும் நீர் பெற்றுத் தருவீராக. கடினமான இதயங்களை மென்மையாக்கி, பகைமை பாராட்டுபவர்களிடையே மன்னிப்பின் உணர்வை வளர்த்து, ஒரு அமைதியான ஆன்மீகச் சமூகமாக நாங்கள் உருவாக உமது வல்லமையுள்ள கரங்களை நீட்டி எங்களை வழிநடத்த வேண்டுகிறோம். எந்நேரமும் இறைவனை புகழ்ந்து பாடும் இதயத்தை எங்களுக்கு பெற்றுத்தந்து, நாங்கள் செய்யும் சிறு காரியங்களும் இறைவனுக்கு மகிமை சேர்க்கும் வகையில் அமைய உமது ஆசீர்வாதத்தை பொழிவீராக. உமது புனிதமான வாழ்வு எங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கட்டும். நாங்கள் விசுவாசத்தில் தளர்ந்து போகும்போது எங்களை தூக்கி நிறுத்தி விண்ணக பயணத்தில் எமக்கு துணையாக இரும். இன்று உமது பரிந்துரையை தேடி வந்திருக்கும் ஒவ்வொரு உள்ளத்திலும் ஒரு புதிய விடியலை ஏற்படுத்தி, அதிசயங்களின் புனிதர் நீரே என்பதை எமது வாழ்வில் நீர் நிரூபிப்பீராக. உமது பாதுகாப்பு நிழலில் நாங்கள் எதற்கும் அஞ்சாமல் முன்னேறவும், இறைவனின் பேரன்பை உலகிற்கு அறிவிக்கும் சாட்சிகளாக திகழவும் உமது மேலான ஆதரவை எங்களுக்கு தாரும். புதுமைகளின் புனிதரான அந்தோணியாரே, ஏழைகளிடம் நீர் காட்டிய அந்த பேரன்பு எங்கள் இதயங்களிலும் மலர வேண்டுகிறோம். பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதை எங்களுக்கு தந்து, எங்களை எப்போதும் ஆசீர்வதிப்பீராக. எங்களது அன்றாட பணிகளில் நேர்மையும் உண்மையும் தந்து, நாங்கள் செய்யும் ஒவ்வொரு வேலையிலும் இறைவனின் ஆசீர்வாதம் தங்கியிருக்கச் செய்வீராக.
பகைவர்களின் சூழ்ச்சிகளும் பொறாமை பார்வைகளும் எமது வீட்டை அணுகாதபடி உமது பாதுகாப்பில் எங்களை வைத்திருப்பீராக. விபத்துக்கள் மற்றும் தீய சக்திகளிடமிருந்து எங்களை காத்து எமது பயணங்கள் அனைத்தும் பாதுகாப்பாக அமைய உமது கரத்தை நீட்டுவீராக. நோயினால் வாடும் உமது பிள்ளைகளை தொட்டுச் சுகப்படுத்தி அவர்களுக்கு புது பெலனையும் உற்சாகத்தையும் தந்து மீண்டும் நலமுடன் வாழச் செய்வீராக. மருத்துவர்களால் முடியாது என்று கைவிடப்பட்ட நிலைகளிலும் உமது ஒரு சிறு பரிந்துரை இருந்தால் அற்புதம் நடக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். உமது லீலி மலரை போன்ற தூய்மையை எங்களுக்கும் தந்து தீய சோதனைகளில் நாங்கள் விழுந்து விடாதபடி எங்களை பாதுகாப்பீராக. இன்று நாங்கள் தொடங்கும் ஒவ்வொரு புதிய முயற்சியும் வெற்றியில் முடியவும் எமது குடும்பம் மகிழ்ச்சியாக திகழவும் உமது கிருபையை தருவீராக. அதிசயங்களின் புனிதரே, உம்மை தேடி வந்திருக்கும் எங்களை வெறுங்கையோடு அனுப்பாமல் நாங்கள் கேட்கும் மன்றாட்டுகளை இறைவனிடம் பெற்று தருவீராக. ஆமென். புனித அந்தோணியார் மன்றாட்டு மாலை. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதன் ஆகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித தமத்திருத்துவமாய் இருக்கிற ஏக சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பக்தி சுவாலகருக்கு ஒத்தவராகிய புனித பிரான்சிஸ்குவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பதுவை பதியரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விண்ணகத் திருவின் திருப்பெட்டியான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தர்மத்தை மிகவும் பின்தொடர்ந்தவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தர்மநெறியில் மாறாத மனதை கொண்டவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய்மையில் லீலி மலரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனின் திருவசனத்தின் தொனிசத்தமான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விவிலியத்தை ஊக்கத்துடன் போதித்தவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய ஆவியாகிய இறைவனுடைய படிப்பினைகளை விரும்பினவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புண்ணியவான்களுக்கு குறையற்ற படிப்பினையாகிய புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மீனோரென்கிற துறவிகளுக்கு படிப்பினையாகிய புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அப்போஸ்தலர்களுடைய கொழுந்தான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவிகளுக்கு வெளிச்சம் கொடுக்கிறவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஐம்புலன் வென்றோருடைய சபைக்கு அரணான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சிறுகுழந்தை வடிவம் கொண்ட இறைமகனை கையில் ஏந்தினவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும் சுவாமி. புனித அந்தோணியாரே, சூரத்தனமுள்ள மேய்ப்பரே, கவலைப்படுகிறவர்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பவருமாய், பாவ அக்கினியை விரைவில் அமர்த்துகிறவருமாய், உன்னத விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையுமாகிய இறைவன் எளியவர்களாகிய எங்களுக்கு விண்ணக பேரின்பம் தந்தருள மன்றாடுகின்றோம். ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல இறைவா, புனித அந்தோணியாரை தலை சிறந்த போதகராகவும் எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுபவராகவும் உம் மக்களுக்கு அளித்தீரே. அவரது உதவியினால் நாங்கள் எப்பொழுதும் கிறிஸ்தவ வாழ்வின் நெறிகளை கடைபிடிக்கவும் எங்களுக்கு நேரிடும் இன்னல்களில் எல்லாம் உமது ஆதரவைக் கண்டு உணரவும் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.